வாழ்க்கையில யாரு கூட விவாதித்து நீங்க நேரத்தை செலவிடக்கூடாது, அதாவது வீணடிக்க கூடாது அப்படின்றத வந்து முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு குட்டி கதையோட வந்து யாரு கூட நீங்க தேவையில்லாத விவாதத்துக்கு போகவே கூடாது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ எண்டில் வந்து அது யாரு அப்படின்றத தெளிவா சொல்றேன். பட் அந்த கதை என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். ஸோ ஒரு காட்டுல ஒரு குரங்கு அது என்ன பண்ணுதான், எல்லார்கிட்டையுமே போய் இந்த புல்லு வந்து ரெட் கலர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகள்கிட்டயுமே சொல்லுதான். எல்லா விலங்கும் வந்துட்டு அப்படியாப்பா சரிப்பா அப்படின்ட்டு போயிடுறாங்களாம். ஆனா கடைசியா புலிகிட்ட போய் இங்க பாத்தியா இந்த புல்லு இந்த புல்லு சிகப்பு கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் புலிக்கு கோவம் வந்துருச்சான். என்னப்பா இது புல்லு அது பச்சை கலர்ல தானே இருக்கு, அது என்ன சிகப்பு கலர்ல இருக்குன்னு சொல்ற, இது பச்சை கலர் தான் அப்படின்னா அந்த குரங்கு இல்ல சிகப்பு கலர் தான் சொல்ல ரெண்டு பேருக்கும் விவாதம் முத்தி போய் ஒரு பாயிண்ட்ல சரி வா நம்ம சிங்கத்துக்கிட்ட போயே கேட்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சிங்கத்துக்கிட்ட போறாங்களாம். சிங்கத்துக்கிட்ட போய் நடந்ததெல்லாம் விவரிச்சு சொல்ல சிங்கம் என்ன பண்ணிருச்சு, அந்த புலி கிட்ட போய் இனிமே நீ காட்டுல ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்டனையை வந்து கொடுத்துருச்சு. இதை பார்த்த குரங்கு ரொம்ப குஷியாயி ஐயா ஜாலி நம்ம சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாங்க. சோ இந்த ஒரு தருணத்துல புலிக்கு கோவம் வந்து சிங்கத்துக்கிட்ட போய் சிங்கமே சிங்கமே புல்லு வந்து பச்சை கலர்ல தானே இருக்கு, நான் ஏன் அதை வந்து சிகப்புன்னு ஒத்துக்கணும், நான் கரெக்டா தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சிங்கம் ஒரு விஷயம் சொன்னிச்சான். புல்லு வந்து பச்சை கலர்ல இருக்கு சிகப்பு கலர்ல இருக்கு அது முக்கியம் கிடையாது, போயும் போய் அந்த குரங்கு கிட்ட போய் நீ வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறியே அதுதான் அது பச்சை கலர்ல இல்ல சிகப்பு கலர்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதை கேட்டு காட்டுக்குள்ள எவனாவது போய் பஞ்சாயத்துக்கு போனானா அவன் ஒரு முட்டாள்னு தெரிஞ்சும் அவன் கிட்ட போய் பச்சை புல்லு பச்சை கலர்ல தான் இருக்கு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி நீ உன் டைமை வேஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம வந்து என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வர கூட்டிட்டு வந்த, அதுக்குதான் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தப்புன்னு தெரிஞ்சும் ஒரு சில பேரு ஒரு சில விஷயத்துக்கு வாதாடிக்கிட்டே இருப்பாங்களாம். தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்ககிட்ட ஆமாப்பா மூணு காலு, நீ சொன்ன முப்பது காலும் தான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறதுதான் நம்மளுடைய நேரத்தை நம்ம வீணடிக்காம பாதுகாத்துக்கிறது. அவன் கிட்ட போய் முயலுக்கு நாலு காலு தான் அப்படின்னு நீங்க வந்து சொல்லி புரிய வச்சு அவன் புரிஞ்சுக்கவே மாட்டான், டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால நீ வந்து இந்த மாதிரியான டைமை வந்துட்டு நீ வேஸ்ட் பண்ணாதான் உனக்கு வாழ்க்கையில வந்து நல்ல நல்ல விஷயம் நடக்காது அப்படின்றதுக்காக தான் அவருக்கு வந்து அதாவது புலிக்கு சிங்கம் அந்த தண்டனையை வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த குரங்கு வந்து புல்லு சிகப்பு கலர்ல இருக்குன்னு சொன்னா என்ன சொல்லலைன்னா என்ன, அதை நம்ம கண்டுக்கிறதுனாலதான் அது நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையா அமையுது ஒழிய அதை கண்டுக்காம போன அந்த மற்ற விலங்குகள் எல்லாருமே லைஃப்ல ஒரு ப்ரெஷியஸான டைமை வந்து சேவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முட்டாள்கள் கூட வாதாடக்கூடாது அப்படின்றதான் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அவங்க கூட நீங்க வாதாடுறதுக்கு போனீங்க அப்படின்னாக்கா உங்க டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். அந்த டைம் அப்படின்றது தான் மணி. சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் கிட்டலாம் நம்ம போய் கேட்கும் பொழுது ஒரு லைட்டா ஒரு ஒன் மினிட்டுக்குள்ள இத்தனை டாலர்ஸ் நான் வந்துட்டு சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய லைஃபே இருக்கும். அதனால அந்த ப்ரெஷியஸான டைமை சக்ஸஸ்ஃபுல் ஆனாதான் வந்து பாதுகாத்துக்கணும்னு இல்லை, பாதுகாக்கும் பொழுதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாவே ஆகும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.